தமிழக சட்டப்பேரவையின் தேர்தலானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பார்த்தோமெனால் ஒரு ஒரு புதிய பிரச்சனைகளை கிளப்பி இருக்கிறது. தினசரி நா நாளிதழுக்கு துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் வந்து பேட்டியளிக்கும் பொழுது திமுக கூட்டணியில் இரட்டை இலக்க எண்ணிக்கையில் குறிப்பாக இருபதிலிருந்து இருபத்தைந்து தொகுதி வரை கேட்டு பெறுவோம் என அவர் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். இந்த பிரச்சனை தற்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. கடந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்டிருந்தது. இதில் நான்கு தொகுதிகளில் மட்டுமே வெல்ல முடிந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருபதிலிருந்து இருபத்தைந்து என இரட்டை இல எண்ணிக்கையில் வந்து பார்த்தோமெனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்பார்ப்பதாக வன்னியரசு அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது இது வன்னியரசு அவர்களுடைய வந்து தனிப்பட்ட கருத்து, இதற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என பேசியிருக்கிறார். கூட்டணியில் நாங்கள் முன்கூட்டியே நிபந்தனைகள் வைக்க மாட்டோம், சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் பொழுது நாங்கள் பேசிக்கொள்வோம் என அவர் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். இதே போன்று திமுக அமைச்சர் வந்து எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் தெரிவித்திருக்கிறார். திமுக வந்து பார்த்தோம்னால் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுதும் சரி, ஆளும் கட்சியாக இருக்கும் சரி, வந்து கூட்டணி கட்சிகளுக்கு இணக்கமாக செல்லக்கூடிய ஒரு கட்சி திமுக. வந்து இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டு காலம் இருக்கிறது. தற்பொழுது இந்த பிரச்சனையை கிளப்ப வேண்டாம், எதுவாக இருந்தாலும் கூட்டணி தொடர்பாக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பேசிக்கொள்ளலாம் என அவர் தற்பொழுது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகளை பற்றிய பொறுத்தவரை ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, அதே போன்று அம்பேத்கர் விவகாரம், தற்பொழுது இரட்டை இலக்கு எண்ணிக்கையிலான அந்த சீட் விவகாரம் என தொடர்ந்து லைம் லைட்லேயே இருந்து வரக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தற்பொழுது இந்த கூட்டணியில் இருபத்தைந்து தொகுதிகள் எதிர்பார்ப்பதாக வந்து அவர் பேசியிருப்பது தற்பொழுது கூட்டணிக்குள் ஒரு புகைச்சலை கிளப்பியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தான் பெரிய கட்சி, அவர்களுக்கு கூட இவ்வளவு சீட்டுகள் தரப்படவில்லை. ஆனாலுமே கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரட்டை இலக்க எண்ணிக்கையில் வந்து தொகுதிகளை கேட்பது எவ்வாறு சரியாக இருக்கும் என வந்து அந்த கேள்வியானது முன்வைக்கப்படுகிறது. ஆனாலுமே கூட திமுக ஒற்றை எண்ணிக்கை அடிப்படையில் தான் வந்து சீட்டுகளை ஒதுக்கும். ஏனென்று சொன்னால் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்லாது கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போன்று த தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அதே போன்று மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் ஒரு ஒரு அரை டஜன் கட்சிகள் இருக்கிறது. இதனால் கூட்டணியில் வந்து சீட்டு ஒதுக்குவதில் வந்து சிக்கல் எழுந்திருக்கிறது. தேர்தல் இன்னும் ஓராண்டு காலம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இது குறித்து பேச வேண்டாம், தேர்தல் பொழுது பேசிக்கொள்ளலாம். தற்பொழுதே பேசினால் எதிர்க்கட்சிகள் வந்து பார்த்தோமேனால் விமர்சிப்பார்கள், இதனால் கூட்டணியில் சலசலப்பு உண்டாகும். எதுவாக இருந்தாலும் தற்பொழுது பேச வேண்டாம் என திமுக தலைமை சார்பில் வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து கேட்டு வருகிறோம். தற்பொழுது இந்த விவகாரத்தை வந்து பூதாகரமாக்க வேண்டாம், வன்னியரசு அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்பது தனிப்பட்ட கருத்து என தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனாலுமே கூட வன்னியரசு அவர்களை வைத்து திருமாவளவன் அவர்கள் பேச வைக்கிறார் என அரசியல் விமர்சகர் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் கடந்த முறையை விட தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பார்த்தோம்னால் மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு பானை சின்னத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதனால் அவர்கள் இரட்டை இலக்க எண்ணிக்கையில் தான் கேட்பார்கள். தற்பொழுதே அதற்கான அந்த டிமாண்டை வந்து அவர் ஆரம்பித்து வைத்திருக்கிறார் என தற்பொழுது சொல்லப்படுகிறது. இதனால் திமுக கூட்டணியில் அந்த புகைச்சல் என்பது தற்பொழுதே ஆரம்பித்திருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதற்கு முன்பு இன்னும் கூட்டணிக்குள் பல சலசலப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.